ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலிருந்து திரு பெரியாழ்வார் அவர்கள் அருளிச் செய்த திருப்பல்லாண்டு காப்பு. அண்டகுலத்துக்கு அதிபதியாகி அசுரர் ராக்கதரை, அண்டகுலத்துக்கு அதிபதியாகி அசுரர் ராக்கதரை, இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு. அண்ட குலத்துக்கு அதிபதியாகி அசுரர் ராக்கதரை, இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு. தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி, தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி, பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மீனே. தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி, பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே. எந்தை தந்தை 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 தம் முத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி, எந்தை தந்தை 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 தம் முத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி, வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் திருவோண திருவிழவில். எந்தை தந்தை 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 தம் முத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி, வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் திருவோண திருவிழவில். அந்தியம்போதிலறியுருவாகி அரியை அழைத்தவனை, அந்தியம்போதிலறியுருவாகி அரியை அழித்தவனை, பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. அந்தியம்போதிலறியுருவாகி அரியை அழித்தவனை, பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. வணக்கம்.